உலகோட கனிவான நீதிபதி பிராங்க் கேப்ரியோவுடைய மறைவுக்கு நெட்டிசன்களுடைய அஞ்சலி பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த செய்தி அவருடைய அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்கள்ல புதன்கிழமை ஒரு மனப்பூர்வமான அஞ்சலியோட பகிரப்பட்டிருக்கு. அது அவரை என்ன சொல்லியிருக்குன்னா, அவருடைய கருணை, பணிவு, மக்களின் நற்குணத்தின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கைக்காக நேசிக்கப்பட்டவர் அப்படின்னு விவரிச்சிருக்கு. ஆங்கிலத்துல சொல்லும் பொழுது Frank Caprio எண்பத்தெட்டு வயதுல காலமானவர். அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கணைய புற்றுநோய் கண்டறியப்பட்டிருக்கு. புரோவிடன்ஸ் நகரில பிடிபட்டவர்கள் அப்படின்ற நிகழ்ச்சி மூலமா பிரபலமான ஓய்வு பெற்ற ரோட் தீவுடைய நகராட்சி நீதிபதி Frank Caprio கணைய புற்றுநோயோட நீண்ட கால போராட்டத்துக்கு அப்புறமா எண்பத்தெட்டு வயதுல காலமாயிருக்காரு. நீதிபதி கேப்ரியோ நீதிமன்றத்திலையும் அதுக்கு வெளியிலையும் தன்னுடைய பணி மூலமா மில்லியன் கணக்கான மக்களுடைய வாழ்க்கையை தொட்டவர். அவருடைய அரவணைப்பு, நகைச்சுவை, அதே மாதிரி கருணை ஆகியவை எல்லாமே நம்ம அனைவரும் அறிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழியாத அடையாளமா தான் இருக்கு. அவர் ஒரு மரியாதைக்குரிய நீதிபதி மட்டுமில்லாம ஒரு அர்ப்பணிப்புள்ள கணவர், தந்தை, தாத்தா, கொள்ளு தாத்தா மற்றும் நண்பர்னு கூட சொல்லலாம். எல்லாமுமாவும் அவர் சிறந்திருந்திருக்காரு. அவர் ஊக்கமளித்த எண்ணற்ற கருணை செயல்கள்ல அவருடைய பாரம்பரியம் வாழுது. அந்த பதிவு இது எல்லாத்தையுமே இவ்ளோ தெளிவா சொல்லியிருக்கு. அவர் இறக்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி கேப்ரியோ தன்னுடைய புற்றுநோய் போராட்டத்துல மற்றொரு சுற்றுல இருக்கும்போது அவரை நினைச்சு பிரார்த்தனை செய்யுமாறு தன்னுடைய இன்ஸ்டால ஃபாலோவர்ஸ் எல்லார்கிட்டையுமே உருக்கமான செய்தி ஒண்ணு வெளியில வந்திருந்துச்சு. அப்படியே திடீர்னு துரதிருஷ்டவசமா நான் மறுபடியும் பின்னடைவு அடைஞ்சிட்டேன், மருத்துவமனையில இருக்கேன் அப்படின்னு வீடியோவும் வந்தது. இந்த கடினமான போராட்டத்துல நான் தொடரும் போது உங்க பிரார்த்தனைகள் எல்லாமுமே எனக்கு மன உறுதிய, நம்பிக்கையை தரதாவும் பதிவுகள் வெளியில வந்துட்டே இருந்துச்சு, வீடியோவும் வந்திருந்துச்சு. இந்த வீடியோ போஸ்ட் எல்லாத்தையும் ஷேர் பண்ணது அவருடைய பையனான டேவிட் கேப்ரியோ. இன்ஸ்டால இந்த செய்தியை பகிர்ந்துட்டு, என்னுடைய தந்தை நீதிபதி Frank Caprio இன்னைக்கு அமைதியா குடும்பத்தோட நண்பர்களோட சூளமிட்டு காலமாகியிருக்காருன்னு போட்டிருந்துச்சு. ஆழ்ந்த சோகத்தோட உங்களோட பகிர்ந்துக்கிறேன். கணைய புற்றுநோயோட நீண்ட நாள் தைரியமா போராட்டத்துக்கு அப்புறமா அவர் இறந்து போயிருக்காரு. என்னுடைய முழு குடும்பத்தின் சார்பா அவருடைய பயணத்தின் முழுவதும் நீங்கள் அனைவரும் அளித்த பிரார்த்தனை, எண்ணங்கள், உங்களுடைய அசைக்க முடியாத ஆதரவுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி பதிவு இருந்துச்சு. அவருடைய நினைவா இன்னும் கொஞ்சம் கருணையை பரப்புங்க அப்படின்ற மாதிரியும் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு சூழலுக்கு அப்புறமா கேப்ரியோ அவர்களுடைய பழைய தீர்ப்புகள் எல்லாமே வைரல் ஆகுது. சோசியல் மீடியால வைரலாக்கிட்டே இருக்காங்க நெட்டிசன்கள். ஒரு பயனர் என்ன பண்ணியிருக்காருன்னா, நீதிபதி கேப்ரியோ மனிதநேயம் என்றால் என்ன என்பதற்கு ஒரு உதாரணம் அப்படின்னு எழுதியிருந்தாரு. இன்னொருத்தர் அவர் தன்னுடைய இறுதி தீர்ப்பு சொல்லும் பொழுது நீதிபதி Frank Caprio தன்னுடைய நீதிமன்றத்துல அவர் நடத்தியிருக்கக்கூடிய அவரோட ஸ்டைல்ல கருணை, இரக்கம், மன்னிப்பு இது எல்லாத்துக்குமே சிறந்த தீர்ப்பை தான் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
Frank Caprio தன்னுடைய நீதிமன்றத்துல அவர் கொண்ட ஒவ்வொரு கேஸையுமே அரவணைப்பு, இரக்கம் கலந்து முடிச்சு வைப்பாரு. உலகின் மிக நல்ல நீதிபதி அப்படின்ற புனை பெயர் அவருக்கு மட்டும்தான் சொந்தம்ன்ற மாதிரி எல்லாம் பேசியிருப்பாங்க. அவர் இறந்து போனதுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள், ரொம்ப வருத்தமா இருக்கணும் பேசியிருப்பாங்க. சில சமயங்கள்ல குழந்தைகளை தன்னோட அமர வச்சு அவங்க பெற்றோருடைய வழக்குக்கு தீர்ப்பு சொல்லுவாராம். நகைச்சுவையோட ஏத்த பாடங்களை கற்பிக்கக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. சமூக ஊடக பழக்க வழக்கங்கள் பத்தி மென்மையான எச்சரிக்கைகள் அடிக்கடி கொடுத்துட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நாள் என்ன நடக்கும்னா, ஒரு மறக்க முடியாத வழக்குல ஒரு மணி நேரத்துக்கு மூணு புள்ளி எண்பத்தி நாலு ரூபாய் மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய ஒரு பார்டெண்டர் சிகப்பு விளக்கு டிக்கெட்டை தள்ளுபடி செஞ்சதுக்கு அப்புறமா கேப்ரியோ கேமராவை பார்த்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, யாராவது இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டுட்டு ஓடிடக்கூடாது அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நீங்க பிடிபடுவீங்க. மேலும் ஒரு மணி நேரத்துக்கு மூணு டாலர்கள் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு ஏழைக்கு பெரிய அமௌண்ட் அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு.
ஸோ
இவ்வளோ கூலா இருந்த நீதிபதி இப்ப நம்ம கூட இல்லை, இறந்தும் போயிட்டாரு. நெட்டிசன்கள் எல்லாருமே சோசியல் மீடியால அவரை பயங்கரமா ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கேப்ரியோ யாருன்னு தெரிஞ்சுக்க கூகுள், அதே மாதிரி வாட்ஸ்அப், இன்ஸ்டாலாம் சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி வரக்கூடிய கமெண்ட் எல்லாத்தையுமே கண்ணியமா பதிவிடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.